Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கல்யாண வீட்டு விருந்து ஸ்பெஷல் பிரட் அல்வா. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 8 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இதை வந்து 4 சைடுமே நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போது இதை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதுக்கு ஒரு பேனில் 250 ml oil ஊற்றி ஆயில் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போது இதை வந்து ஒரு இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போது இதுக்கான சுகர் சிரப் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு இன்னொரு பேனில் நம்ம வந்து 250 ml தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா ஹீட் ஆனதும் நம்ம வந்து இதில் 3 ஏலக்காய் ஆட் பண்ணணும். ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு சுகர் வந்து 300 கிராம் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிட்டு பாருங்கள், அந்த சுகர் சிரப் வந்து கொஞ்சம் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து இதில் வந்து நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடி ஒரு நிமிஷம் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 50 ml பால் ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் நேரம் மூடி போட்டு அப்படியே வெந்துகிட்டே இருக்கட்டும். இதுக்கு நம்ம சின்ன ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்குள்ளே ஒரு தாளிப்பு கரண்டியில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா சூடானதும் ஒரு 10 முந்திரி, 10 பாதாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து நல்லா இது பண்ணணும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போது இதை வந்து அப்படியே எடுத்து நம்ம வந்து பிரெட் அல்வாவில் இதை வந்து மிக்ஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடிட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், நமக்கு சுவையான டேஸ்டியான நமக்கு பிரெட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you viewers.